ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. அந்த வீடியோவில் நம்ம ஓட்டிங் அனாலிசிஸ் பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் காலையிலேயே ஒரு கலவரம் நடந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கடுத்து பிக் பாஸ் வேற இந்த வீடு ஆர்மியாக இருக்கும், நேவியாக இருக்கும், ஏர்ஃபோர்ஸாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் வந்து பேசியிருக்காரு. ஸோ பிரவீன் ராஜோடைய அட்டூழியங்கள் இப்போ வந்து ஆரம்பமாயிடுது. ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 12வது, அதாவது ரெண்டாவது ப்ரோமோ முடிச்சுட்டு நம்ம அதுக்கடுத்து வீடியோ பண்ணுவோம். ஏன்னா அது இன்னும் இப்போ தான் நடந்துட்டு இருக்கு லைவ்ல. நான் வந்து பேசுகிறப்ப ரெக்கார்ட் பண்ணுறப்ப அது நடக்கலை, ஆரம்பிக்கிறாங்க இப்போ தான். ஸோ என்ன ஓட்டிங்கில் அஃபிஷியல் என்ன நிலவரம், அன்அஃபிஷியல் என்ன நிலவரம் அப்படிங்கிறதை பற்றி தான் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். So Bigg Boss season 9 Tamil இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரவீன்ராஜ் கேப்டன்சியில் ஏதாவது நடக்கும்னு பார்த்தா உட்காந்து எல்லாம் பேசின்னு தான் இருக்கானுங்க. அதாவது தர்பூசணி பழத்தை வந்து பார்த்தீங்கன்னா காலையிலேயே வந்து நம்ம வினோத் வந்து மிதிச்சிட்டாரு, அது பிதுங்கி போயிடுச்சு. ஸோ பட்டு பட்டு பட்டுன்னு பேச ஆரம்பிக்கிறாங்க, பயங்கரமாக சண்டை வந்துச்சு. ஸோ அதுக்கடுத்து வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, அரோராலாம் சவுண்ட் விடுறாங்க, நீங்கள் சொன்னதை நான் பார்த்தேன் தெரியுமா அப்படின்ற மாதிரி. Kamurudin வந்து அவன் பாட்டு பார்த்துட்டு யார் யாரு அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரியாக்ஷன் பண்ணிட்டு இருக்கான். இவ எப்பயுமே இப்படி பேச மாட்டல, இப்போ என்ன இவ இப்படி பேசுறா, இப்போ புரியுதா அவர் எவ்வளோ ட்ரிகர் பண்ணுறாருன்னு அப்படின்ற மாதிரி Kamurudin வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டாப்ல. திவாகர் வந்து வரும்போதே மூஞ்சி வச்சுட்டு வருவார்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரியான சில சீக்வன்ஸில் சொல்லி அப்படியே வந்து எலிவேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கும் அப்படி தான் வந்து தோணுச்சு ஆக்சுவலாக திவாகருடைய நடவடிக்கைகள். But it's okay because it's game அப்படின்றதுனால கானா வினோத் அவர்கள் வேற லெவலில் அவர் வந்து அவருடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிறார். அதாவது நான் மட்டும் அப்படி பேசல, அவரும் தான் அப்படி பேசுறார் அப்படின்ற மாதிரி வரும்போது கெமி அவர் நடுவில் உள்ள வந்து கெமி கத்தி, இவர் கெமியை கத்தி, நீ எதுக்கு பாயிண்ட்டை பிடிக்கிறியா இங்கே வந்து அப்படின்ற மாதிரி கேட்டு, ஆமான்னு நான் பாயிண்ட்டை பிடிப்பேன், எங்கே தப்பு நடந்தாலும் இந்த கெமி சும்மா இருக்க மாட்டா அப்படின்ற மாதிரி இறங்கி நான் திங்கு திங்குன்னு ஆடுவேன் அப்படின்ற மாதிரி கெமி வேற வரா. சரி, ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகி வினோத் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாப்புல. அப்போ வந்து அப்படியே இது தண்ணி குடிச்சிட்டான்னு சொல்லிட்டு திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டாப்புல. ஏன்னா இங்கே வந்தோம்னா நம்ம கலவரமாகி போயிடும் அப்படிங்கிறது அவர் தெரிஞ்சிருச்சு. அதனால பிக் பாஸ் வீட்டில் விபரீதம் நடந்தது சொல்லிட்டு ஒரே ஓட்டமாக வந்து அவர் பேக் அடிச்சிட்டாப்புல. அப்புறம் வினோத் வந்து கூப்பிட்டு வச்சு நம்ம எல்லாம் பேசி கை பிடிங்க கட்டி அணைங்க அப்படின்ற மாதிரி பிரவீன்ராஜ் முடிச்சு விட்டாப்புல. அதில் பார்வதியுடைய பாயிண்ட் எஃப்ஜியோடைய பாயிண்ட் நல்லா இருந்தது. என்னன்னா இந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு இஷ்யூ இருக்குது, அப்போ பார்த்து இருந்துக்கணும், வார்த்தைகள் வந்து இது பண்ணி நானே வார்த்தையில் மாறிட்டேன்னு எஃப்ஜே சொன்னான். பார்வதி அந்த அதே மாதிரி தான், ரெண்டு பேருக்குள்ள அந்த ஒரு கலவரம் இருக்கிறப்ப ரெண்டு பேருமே வந்து நேராக நின்னீர் அப்படின்னா அடிச்சுப்பீர்கள். அதனால என்ன பண்ணுறீங்க, ஒதுங்கி போயிருங்க. அது திவாகர் ஒதுங்கி போய் தான் இருக்காரு. பட் வினோத் தான் இந்த இன்னைக்கு வந்து பாண்டடாக வந்து அந்த இது பண்ணது, சைகை பண்ணது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இரண்டு பேருடைய தவறுகளும் வந்து சுட்டி காட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் பார்க்க முடியுது. ஓகே, அடுத்து இந்த பிக் பாஸ்ல என்னென்னலாம் பண்ணலாம், புதுசு புதுசாக ஏதாவது பண்ணலாம்னு சொல்லிட்டு எஃப்ஜேவும் நம்ம சபரி எல்லாரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. எப்படி பண்ணலாம், ஏதாவது ஒரு கேரக்டர் கொடுப்போமா, வேலை பார்க்க வரவங்களுக்கு என்ன கொடுக்கலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு டிஸ்கஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இன்னொரு பக்கம் கனி அண்டு நம்ம பார்வதி சாரிக்கா அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்க, எதுக்குமா சாரி அப்படின்னு சொல்லி பார்வதி கேட்க, அதாவது கனி கேட்க, உடனே இல்லைக்கா நான் உங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி, சரிப்பா ஓகே, பட் இனிமேல் ஏதாவது தப்பு நடந்தாலும் இப்படி தான் சண்டை போடணும் சரியாக்கா அப்படின்றாங்க. உடனே ஆமாண்டி நானும் நீ ஒரு மாற்று கருத்து இருந்துச்சுன்னா நானும் சண்டை போடுவேன் அப்படின்றாங்க. அப்போ நீங்கள் பேசி பேசி சண்டை போடுறீங்களா, அப்போ பார்க்குற நாங்கள் தான் இழிச்சவாயா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அட பாவிகளா, என்னடா நீங்கள் இப்படி சொல்லிட்டீங்க, கடைசி இப்படி பண்ணிட்டீங்க பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. It's okay, அது ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் நம்ம Kamurudin வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பிள்ளையா மாறிட்டாருங்க, சொக்க தங்கமாக இருக்கார். பார்க்கும்போதே நமக்கு வந்து அப்படியே ஆசையாக இருக்குது. ஏன்னா இப்போ நல்லா கைண்டாக பேசுகிறாரு, பார்க்குறதுக்கு வந்து ஓகே Kamurudin டெவலப்பிங் அப்படின்ற மாதிரி தெரியுது. எல்லாரும் வந்து Kamurudin ஆர்மியில் சேருங்கன்னு சொல்லிட்டு ட்விட்டர் ஃபுல்லாக இறங்கிட்டாங்க. சரி, அது ஒரு பிஆர் வைக்கிறது அப்படிங்கிறது இப்போ நார்மலைஸ் ஆகிடுச்சு. ஏன்னா எல்லா சீசனும் வச்சுட்டு இருக்காங்க. அர்ச்சனா வச்சாங்க, அடுத்து சௌந்தர்யா வச்சாங்க, அந்த மாதிரி அந்த 6 7ஆம் சீசன்லேருந்தே அந்த ஒரு பிஆர் அப்படிங்கிறது வந்துருச்சு. அது மாதிரி அசீம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருந்தது, அசீமுக்கு இருந்தது. ஸோ அசீம், அர்ச்சனா, அது அந்த வழியில் 8ஆம் சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வச்சாங்க. அதுக்கடுத்து இந்த சீசனில் யாருன்னா கமருதீனுக்கு, வியானாக்கு அந்த மாதிரி அங்கங்கே வந்து பார்க்க முடியுது. ஓகே, பட் வச்சது மேட்டர் கிடையாது, அதுக்கு ஏதாவது கொடுக்கணும்ல கண்டென்ட்டு. ஸோ Kamurudin நீங்கள் இந்த வாரம் வந்து ஆரம்பிச்சிங்கன்னா அமைதி ஆகிட்டாப்புல, பேசுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா அப்படி தெளிவாக அப்படி பேசுகிறாப்புல. அது பார்க்கும்போது அப்படியே ரொம்ப கோழையமாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படிங்கிறது தான். இந்த Kamurudin எவ்வளோ அழகாக இருக்கார். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா கக்கூஸ் கேமராக்குள்ளே வந்து கரைசல் கொடுத்துட்டு இருக்காப்புல அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்துட்டு, அதாவது இங்கே வீட்டில் வந்து சாப்பாடு இல்லாமல் தூக்கம் இல்லாமல் தான் நாங்கள் வந்து சத்தம் போடுறோம், நீங்கள் அதை வந்து தப்பாக நினச்சிக்காதீங்க, மக்களுக்கு அது புரியும்னு நினைக்கிறேன். ஸோ மக்கள் அதை வந்து ஓட் பண்ணுங்கள், அதை பார்த்துட்டு. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் கண்டிப்பாக இங்கே வந்து எங்களால் முடிஞ்ச ஒரு டிக்னிட்டியை இந்த இதில் டெக்கோரமாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். இப்போ தான் நாங்கள் வந்து எனக்கு புரிஞ்சிருக்கு எங்கெங்கே பேசணும். அந்த எஃப்ஜேலாம் வந்து இப்போ ரொம்ப மாறிட்டான், அந்த மாதிரி நானும் வந்து மாறுவேன், கொஞ்சம் கைண்டாக எனக்கு வந்து இப்போ தான் ஸ்பேஸ் கிடைக்குது, கண்டிப்பாக நான் மக்களை தலை குனிய விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசின அந்த Kamurudin வேற லெவல்யா. இதே மாதிரி நீ கண்டினியூ பண்ணியா போதும்யா. அதுக்காக நடிக்கணும்னு சொல்ல, வார்த்தையில கொஞ்சம் அளவீடு பண்ணி கரெக்டான இடத்துல நீ பேசினா, இன்னும் தெளிவாக பேசினா ஒன்று அடிச்சுக்க முடியாதியா அப்படின்ற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். பட் என்ன சொல்கிறது, கமருதீனுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோல்டு தான், அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. என்னடா சப்போர்ட் தூக்குற என்ன அப்படின்றீங்களா? இல்லைங்க, நான் பார்த்த வரைக்குமே is okay, not that too பயங்கரமான ஒரு அக்ரஸிவ் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சும்மா அது கண்டென்ட்டுக்காக பண்ணுறேன்ற பேரில் என்னத்தையோ பண்ணிட்டு இந்த ராணுவம் பண்ணிட்டு இருந்தாங்க முதல் கொஞ்சம் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ கண்டிப்பாக கமருதீனுக்கு கொஞ்சம் புஷ் பண்ணால் ஜெயிக்கலாம். ஆனால் பக்கா பிளான் பண்ணணும், இல்லாட்டி இந்த இதில் மாட்டிக்கிட்டு திருப்பி ஏழு கத்துனானா முடிச்சு விட்ருவாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இந்த சீசனில் இப்போ திவாகர், பார்வதி, வியானா, Kamurudin அப்படின்ற அந்த காம்போ, அதாவது அடுத்த லெவலுக்கு வந்து அவர் பார்த்து வராரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So that is good.
That is good for the game அப்படிங்கிறத நான் இங்கே வந்து பதிவு பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நம்ம அஃபீஷியல் ஓட்டிங்க்கு வருவோம், வாங்க பார்ப்போம். சரி, அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பிரவீன் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஆர்மி கேம்பாக மாற்றிட்டு போய் இவனை கூட்டு வாங்கன்ட்டாங்க. தர்பூசணி குடிச்சிட்டு இருக்காரு. உள்ளே போயிட்டு your coming bomb 60, I'm counting 59 58 57ன்றான். அவர் என்னத்தையோ ஒரு ரேடியோ போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம தர்பூசணி குளிக்கும் போது நான் தான் பிரவீன் ராஜ் வாங்க அப்படின்றான். சரின்னு சொல்லிட்டு திருதுப்புன்னு வராரு. இந்த சட்டை பட்டன் கூட போடல, தொப்பையெல்லாம் வாங்க போட்டு வாங்க, துண்டை தூக்கி இப்படி போறாரு, துண்டை வெளில போடாங்க, it's not normal, it's ஆர்மின்றான். உள்ள வந்து அதனால தான் பார்வதி காட்டாயிட்டா போல. இவன் சும்மாவே திங்கு திங்கு ஆடுவான், இதுல சலங்கை வேற கட்டி விட்டு ஆடு ஆடுன்றார் பிக் பாஸ். எப்படிலாம் ஆட போறானோ அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காரு. ஓகே, ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து நம்ம முக்கியமான அப்டேட்டு, யார் முதலிடத்துல இருக்கா அஃபீஷியலில்? முதலிடத்தில் நம்ம கானா வினோத் வந்திருக்காரு அப்படிங்கிறது தான் அஃபீஷியல் நமக்கும் வந்திருக்கு. ஸோ மொதல் 3 இடம் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் மூன்றாவது இடம் சொன்னா நீங்கள் ஷாக் ஆயிருவீங்க, அப்படிப்பட்ட இடமா அப்படின்னு சொல்லிட்டு. எஸ், it's another தான் கானா வினோத் அஃபீஷியல் ஃபர்ஸ்ட், செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன், மூன்றாவது வந்து அரோரா சின்க்ளேர். என்னையா சொல்றீங்களா? ஆமாங்க, அதுதான் எனக்கும் கஷ்டமா இருக்கு. யார் இந்த தர்பூசணி ஃபேன்ஸ் தான் ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிறது தெரியல. கலையரசன் கடைசி இடத்துல அவல் பொரி சாப்பிட்டு இருக்கான். எனக்கு தெரிஞ்சு காத்துல அவல் பொரி திங்கிற மாதிரி கலையரசன் இந்த வாரம் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் எலிமினேட் ஆயிடுவான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அரோரா மூன்றாம் இடத்தில், பார்வதி நாலாம் இடத்துலங்கிறப்ப தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பார்வதி கொஞ்சம் முன்னாடி டிசர்வ்டு தான். பட் கமருதீன் கானா வினோத்துக்கு இருக்கக்கூடிய அந்த மாசு வேற லெவலு, சரியா? இப்போ திவாகரும் கானா வினோத்தும் உள்ள வந்தாங்கன்னா கானா வினோத்துக்கு எப்படி இருக்கு பவர் அப்படிங்கிறத பார்க்கணும். ஏன்னா அது ஒன்று தான் வந்து இப்போ டைமென்ஷன் மாற்றம். திவாகருக்கு இருக்க ஓட் பர்சன்டேஜ் நம்ம பார்க்கணும். ஏன்னா முந்திலாம் வந்து பயங்கரமாக இருக்கும் அவருக்கு. இப்போ நிறைய தவறுகள் வந்து பண்ணுறாரு திவாகர். ஸோ அதனால் அது குறைஞ்சிருக்கா இல்லை ஏறி இருக்கா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ இதுதான் ஓட்டிங்கில் அன்அஃபீஷியல் அஃபீஷியலில் வந்து மூன்றாவது இடத்துல பார்வதி இருக்காங்க. அஃபீஷியலில் வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் ஃபஸ்ட்டு வந்து கானா, செகண்ட் கமருதீன், மூன்றாவது வந்து பார்த்தீங்கன்னா அரோரா. ஸோ பார்வதி கொஞ்சம் பின்னாடி தான் இருக்காங்க. ஆனால் கலையரசன் அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. கலையரசன் ரொம்ப கீழே இருக்காராம் அஃபீஷியலில். ஸோ அவர் தான் இந்த வாரம் எலிமினேட் ஆவார் அப்படின்ற மாதிரி தகவல்கள் நமக்கு வந்து சொல்லுது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். குட்.